பாஜகவில் ஏராளமானவர்கள் எனக்கு நண்பர்களாக இருக்கிறார்கள்.
கொஞ்சம் இறக்கி விடுங்க. எப்படின்னா 8 இறக்கி பிடிங்க சார்.
நட்பு வேறு, நாம் உள்வாங்கியிருக்கிற கொள்கை வேறு.
ஐயா, 8 இறக்கி பிடிங்க.
பாஜகவில் இருப்பவர்களுக்கு அவர்களின் கொள்கை எவ்வளவு முக்கியமோ அதுபோல எனக்கு விடுதலை சிறுத்தைகளின் கொள்கை கோட்பாடுகள் முக்கியம். என் கருத்து எனக்கு, அவர்கள் கருத்து அவர்களுக்கு. அதை தாண்டி நட்பு இருப்பது ஒன்றும் தவறில்லை. அந்த அடிப்படையிலே அண்ணன் KP Ramalingam அவர்கள் எனக்கு நன்கு அறிமுகமானவர்,
அண்ணா, ஒரு 10 நிமிஷம் தாங்க, அப்படியே நில்லுங்க அசையாம.
நல்ல பழக்கமானவர். திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அவர் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த காலத்தில் நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்திலே நாங்கள் அடிக்கடி சந்திக்கிற வாய்ப்புகளை பெற்றிருக்கிறோம். இந்த நட்பின் அடிப்படையிலே அவரை சந்திக்க வந்தால் நிச்சயமாக வரவேற்போம். அதிலே எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஆனால் பாஜக கொள்கை அம்பேத்கருடைய கொள்கைகளுக்கு நேர் முரணானது என்பதை நாங்கள் புரிந்திருக்கிறோம், அதில் உறுதியாக இருக்கிறோம். திமுகவோடு இருப்பதால் நாங்கள் பாஜகவை எதிர்ப்பதாக கருதுகிறார்கள். அது அல்ல உண்மை. திமுக கூட்டணி இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, பாஜக கொள்கைகளை அம்பேத்கர் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. தனியே இருந்தாலும் பாஜக கொள்கையை நாங்கள் எதிர்ப்போம். அதற்கு காரணம் பாஜக மீது உள்ள தனிப்பட்ட அரசியல் காரணங்கள் அல்ல, தேர்தல் அரசியல் காரணங்கள் அல்ல. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சமத்துவத்தை இங்கே நிலைநாட்டுவதற்காக தமது இறுதி மூச்சு வரையில் அல்லும் பகலும் அயராது உழைத்தவர்.
ரைட்டு.
அந்த சமத்துவ கொள்கைகளை ஏற்றுக்கொண்ட ஒரு இயக்கமாக பாஜக இல்லை.
ஓகே, ஆனால் ஆட்டோ இருக்கணும்.
சாதி ஒழிய வேண்டும்,
ஆட்டோ சார்.
பாலினத்தின் பெயரால், சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் நிலவுகிற பாகுபாடுகள் களைந்தெறியப்பட வேண்டும், அதற்கு இங்கே ஒரு மதசார்பற்ற அரசு வலுவாக இருந்திட வேண்டும்.
ஐயா, நியூஸ் இறக்கி பிடியா? நியூஸ் இறக்கி பிடிக்க சொல்லுங்க.
இவையெல்லாம் அம்பேத்கரின் கனவுகள். ஆனால் மதசார்பின்மைக்கு நேர் எதிரான இயக்கம் பிஜேபி. அதனால் பிஜேபி விமர்சிக்கிறோம். திமுக கூட்டணி இருப்பதனால் பிஜேபி எதிர்க்கிறோம் என்றால் அது தேர்தல் அரசியல் காரணங்கள் என்ற பொருளில் அமைந்துவிடும், கூட்டணி நலன்கள் என்கிற பொருளில் அது அமைந்துவிடும். ஆனால் கருத்தியல் அடிப்படையிலே பாஜக புரட்சியாளர் அம்பேத்கரின் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மைக்கே எதிரானது. அதுதான் எங்களுடைய விமர்சனம்.